எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் முதல் தடவையாக இந்த மாதிரி ஒரு ஐ ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு இனாக்ரேஷனுக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த அகர்வால் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் நான் இது ஏன் மெயினாக அக்செப்ட் பண்ணேன்னா, எனக்கு இவங்க ஆஃபர் பண்ணது வந்து 100 ஃப்ரீ கேட்ராக்ட் சர்ஜரிஸ். ஸோ இதுதான் நான் மெயின் ரீசனாக நான் அக்செப்ட் பண்ணதே. ஸோ நான் இப்போ நான் கால் பண்ணுறவங்க, நான் பேசுகிறவங்க, நான் பழகுறவங்க எல்லார்கிட்டையும் நான் சொல்லிட்டுருக்கேன், எனக்கு இப்படி ஒரு ஆஃபர் கிடச்சிருக்கு, 100 free eye cataract surgery. So யாராவது தேவைன்னா சொல்லுங்கன்ட்டு நான் அதை இங்கேயும் சொல்கிறேன், யாருக்காவது தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு காசுக்கு இப்படி ஒரு விஷயத்துக்கு வந்ததில் இப்படி ஒரு காசு பண்ணுறோம் அப்படிங்கிற நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் சார் சொன்ன மாதிரி இந்த ஐ டொனேஷன் ஆக்சுவலாக எனக்கு வந்து இது தெரியாது. ஒருத்தங்களோட கண்ணை வந்து அது ரெண்டாக பிரிக்க முடியும் அப்படிங்கிறது. யா, ஸோ ஒருத்தங்க தானம் பண்ணால் 4 பேருக்கு பார்க்கலாம், கண் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிற, பார்வை கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ இது எனக்கு தெரியாத ஒரு விஷயம். ஸோ புதுசாக ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஐ டொனேஷன் நம்ம I think எல்லாருக்குமே அதை பற்றி தெரியும், கேள்விப்பட்டிருக்கோம். அண்ட் அவர் சொன்ன மாதிரி நம்ம இறந்து போனதுக்கு அப்புறமும் நம்மளால் ஒரு நல்ல விஷயம் பண்ண முடிஞ்சதுன்னா அது ஐ டொனேஷன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் இப்படிப்பட்ட நல்ல காஸ் பண்ணுறது. இந்த மாதிரி நிறைய காஸ் நிறைய பேர் பண்ணணும். ஃப்யூச்சரில் நானும் கண்டிப்பாக பண்ணுவேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இவெண்ட்டுக்கு வந்ததுக்கு. ப்ரெஸ் அண்ட் மீடியா ரொம்ப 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 சந்தோஷம் நீங்கள் வந்ததுக்கு. Thank you. நன்றி, வணக்கம்.